எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 81 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க என்னென்னா, ஸோ நம்ம இளைய தளபதி விஜய் Sir வந்து பார்த்திங்கன்னா Erode வராருங்க. அங்கே வந்து விசிட் பண்ண வராரு. ஸோ அதுக்கான 19 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணி பார்த்துருக்காங்க. நம்மளுடைய அதாவது மாவட்ட ஆட்சியர் அவர்களும் காவல்துறையர்களும் அப்புறம் செங்கோட்டையன் ஐயா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணியிருக்காங்க. 19 ஏக்கர் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலனா Erode இல் வந்து பார்த்திங்கன்னா விஜயமங்கலம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து 19 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ண இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஸோ நம்ம இளைய தளபதி விஜய் சாரை கண்டு களிக்க நிறைய பேர் வந்து காத்துட்ருப்பாங்க, ரசிகர்களும் சரி. ஸோ கம்மிங் 2026இல் அவர் வரணுன்றதுக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பொதுக்கூட்டத்துக்கு வரப்போகிறாருங்க Erode க்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக கண்டு களிக்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கிறோம். அதோடு இல்லை, ரசிகர் வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டிங்கில் இருக்காங்க. யாராவது ஒரு ஆள் ஆட்சியை பிடிச்சி ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த இளைஞர்களுக்கு வராதான்றத ஒரு பிடிப்பில் பிடிவானத்தில் தான் இருக்காங்க. ஸோ மீ ஆல்சோ கூட 2026இல் அவருக்கு தான் ஓட்டு போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கோங்க. Erode க்கு வர போகிறாரு. அதேமாரி வந்து ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், விருதாச்சலம் இந்த இடத்துக்கும் வந்து தளபதி வந்தாருன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எல்லாருக்கும். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த video வை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். Erode பீப்புள்ஸ்லாம் வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. உங்கள் சுகன்யா.